இது யாருனாலும் இந்த செடியை வந்து அப்படியே வேரோட பிடுங்கி இதை முழுசாக அப்படியே நம்ம உரல்கல்ல அரைச்சி வாரம் ஒருக்க சாப்பிட்டோன்னா கல்லீரலுக்கு நல்லது. இந்த வேரும் முக்கியம்.
ம்.
ஆனால் வாரத்தில் ஒரு நாள் தான் நம்ம வந்து இதை எடுத்துக்கணும். மிகவும் குளிர்ச்சின்னு சொல்கிறாங்க.
ம்.
அரும் நண்பர்களே, வாரம் ஒரு முறை சாப்பிட்டு பயனடைங்கள்.
இதனால என்ன பலன்?
கல்லீரல் வந்து பலப்பட்டு அதனால் நம்ம கண்களுக்கும் பார்வைக்கு நல்லா தெரிகிறதுக்கு இது உதவுது அப்படின்னு
ம். பாரம்பரியமா சொல்றாங்க.
கேட்டிருக்கோம்.
அது வந்து
பாரம்பரியமாக சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ம்.
நன்றி நண்பர்களே, வணக்கம். இந்த மாதிரி துப்புரவாக நல்லா கழுவிக்கங்க. ஏன்னா இதில் மண்ணும் போயிடும், ஏதாவது தூசி எது இருந்தாலுமே நிவர்த்தி செய்யப்படும். அதாவது மஞ்சளை தேய்ச்சி வச்சுருக்கா.
பொடி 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 வெட்டணுமோ? வெட்டி.
ஆமாம், பெரிய துண்டுகளை வெட்டி
ம். வேர்கள் பயன்படுத்தலாமா?
வேறு வரைக்கும் கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். ஆனால் வாரம் ஒருக்க தான்.
ம். வாரத்துக்கு ஒரு முறை.
ம் அதிக குளிர்ச்சிங்கிறதுனால வாரம் ஒரு முறை போதும்.
ம். ஓ, அதிக குளிர்ச்சி கீழாநெல்லி.
ஆமாம் ஆமாம்
அதான் அந்த மஞ்சள் காமாலைக்கும் பயன்படுத்துறாங்க. இந்த கீழாநெல்லி
ஆமாம், நம்ம பாரம்பரியத்தில் பார்த்துருப்போம். இதில் சிறிது மோர் ஊற்றிக்கலாம்.
ம்.
சிறிது மோர் ஊற்றிக்கலாம்.
சரி சரி.
நல்லா அரைத்து ஒரு கிளாஸ் தண்ணியில் வடிகட்டி அதை குடிச்சிக்கணும்.
ஓ ஓ.
கொஞ்சம் வச்சிருப்பால. இதை அப்படியே வடிகட்டி எடுத்துக்கலாம்.
ம்.
அரு அருமையான கரிசலாங்கண்ணி சாறு ரெடி. இது காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது.
எம்டி ஸ்டமக் தான் நல்லதுண்ணே.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சற்று கசப்பாக இருக்கும்.
ஆ.
எனக்கு கொஞ்சம் கசப்பு பிடிக்கிறதுனால நான் குடிக்கிறேன், ரசித்து குடிக்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை.
எதையும் ரசித்து சாப்பிட்டா நல்லது.
ம்.